இப்போ சமீபத்துல vijay அவர்களும் seeman அவர்களும் சந்திச்சுட்டாங்க, ஒரு ஹோட்டல்ல சந்திச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க சார். தொடர்ந்து பல்வேறு ஊடகவியலாளர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க.
இல்லை இல்லை, அது இல்லை, அது வந்து எப்படி சொன்னால் உங்களுக்கு சிரிப்பு வரும்.
இந்த சந்திப்பு நடந்திருக்குமா?
எனக்கு தெரிஞ்ச சோர்ஸுகள் மூலயமா நான் கேட்டபோது அந்த மாதிரி எதுவும் சந்திப்புலாம் நடக்கலை. எனக்கு தெரிஞ்ச சோர்ஸில் வந்து நான் விசாரித்த வரைக்கும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் உண்மை என்னன்னு கேட்டால், vijay அவர்கள் வந்து ஒரு சமிக்ஞை கொடுத்துருக்கிறாரு தன்னுடைய கட்சியினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும். என்னன்னு கேட்டால், ntk வந்து யாரும் வந்து சாட வேணாம், ntk நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைவரையும் வந்து பார்த்தீங்கன்னா சாட வேணாம், ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க இல்லையா இந்த ஊடகங்களில், அந்த மாதிரி எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு ஒரு தகவல் இருக்குது. அப்படின்னா vijay அவர்கள் வந்து seeman அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் கட்சி நெருங்கி வராருன்னு பொருள். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி இவங்கெல்லாம் மிதமிஞ்சி பலர் சொல்றது அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் ameer அவர்களோட திரைப்படம் வந்து இப்போ வெளியாக இருக்கு. அதற்கு வந்து seeman அவர்கள் போய் சந்திச்சு இந்த படம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஆனால் சமூக வலைதளங்களையும் நாம் தமிழ் கட்சி சார்பிலையும் ameer அவர்களை நீங்க நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு வார்த்தைகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
யார் சொல்லிட்டு இருக்காங்க?
நாம் தமிழர் கட்சியோ தமிழ் தேசிய ஆதரவாளர்களோ சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்படி இருக்க நிலையில வந்து seeman அவர்கள் அமீருக்கு ஆதரவாக செயல்படுறாரு, அமீருக்கு ஆதரவாக தான் நின்றுட்டு இருக்காரு. இந்த போக்கு எப்படி சார் பாக்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
முதல்ல இவங்க நீண்ட கால நண்பர். முதல்ல வந்து கலைஞர் ஆட்சியில் வந்து இவங்க மேலே, திமுக ஆட்சியில் வந்து இவங்க மேலே ஒரு வழக்கு போடப்பட்டது. உதகையில் நினைக்கிறேன், ஊட்டியில் நினைக்கிறேன், ஒரு நீலகிரி மாவட்டத்தில் ஒரு கூட்டத்தில் வந்து இவங்க மேலே வந்து ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு போடுது. அதில் அக்யூஸ் நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா ameer தான், செகண்ட் தான், ரெண்டாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து seeman. இதெல்லாம் பழைய வரலாறு. இப்போ புதுசாக வர தம்பிகளுக்கு இதில் சிக்கல் என்னென்னா, புதுசாக வரக்கூடிய இந்த 2K கிட்ஸுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் நீண்ட கால நண்பர்கள், கருத்து முரண் வந்து வருமே. இன்னும் சொல்கிறேன்னா கட்சியில் கூட அவர் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த கட்சியிலேருந்து விலகிட்டுன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு, கட்சியிலேருந்து விலகினாலும் அமீரும் வந்து seeman நண்பர்கள் தான், அண்ணன் தான் சொல்லுவார் இன்னும் சொல்லப்போனால். அப்படி இருக்கும்போது ameer அப்படி இருக்கும்போது சமீபத்தில் கூட முரண்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இவர் வந்து இஸ்லாமியர்கள்லாம் சாத்தான்கள் பிள்ளையாக மாறிட்டாங்கன்னு சொல்லி சொன்னார். அந்த வார்த்தையை கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த புரிதல் வந்து அவர் தவறான புரிதல் ஏற்பட்டு முரண்பட்டார். ஒரு ஊடக பேட்டியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மாற்று கருத்து தான் சொன்னார், சீமானுக்கு எதிரான கருத்து தான் சொன்னார். ஆனால் அது வேற, அது நட்பு வேற, அரசியல் ரீதியான கருத்துக்கள் முரண்ன்றது அது தனியாக இருக்குது. அதனால் இதை இணைச்சி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் தமிழ் தம்பிகளுக்கு எப்பவுமே அந்த சென்சிட்டிவான ஆட்கள் அவங்க தம்பிகள் எப்பவுமே இவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படி சொல்லிட்டாரே. இப்போ நான் கூட வந்து முரண்பட்ட கருத்து ஏதாவது சொல்லியிருந்தேனாக்கா நாம் தமிழ் தம்பிகள் வந்து இவருடைய எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இவருடன் இணையக்கூடாது, இவருடன் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் வருவாங்க. அதில் அமீரையும் அதில் கொண்டு வராங்க.
இல்லை, ameer அவர்கள் சமீபத்தில் பேசிய பேச்சு என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு RSS மாறிக்கிட்டு இருக்கு, உள்ள வந்து RSS ஊடுருவல் இருக்குன்னு சொன்னாரு. அதே மாதிரி இலங்கையில் நடந்த போர், அவர் பிரபாகரன் அவர்கள் வந்து அந்த மண்ணோட தலைவர், இந்த மண்ணோட தலைவரா நீங்க மாத்த நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி விடுதலை புலிகள் பத்தியும் தவறாக தான் பேசிட்டு இருக்காரு ameer அவர்கள்.
இப்போ அது எதனால பேசுறான்னு கேட்டா, அவர் சார்ந்து இருக்கிற இடம் அப்படி.
Ameer சார்ந்திருக்கிற இடம் வந்து தான் திராவிடம். ஸோ திராவிடம் சார்ந்திருக்கிறதுனால, திராவிட முன்னேற்ற கழகத்தோட அந்த உறவு இருக்கிறதுனால அந்த பார்வை இப்படி இருக்குது, சரிங்களா? அந்த மண்ணோட தலைவர் இப்போ எல்லாருக்கும் அந்த புரிதல் இருக்குது சார், சரிங்களா? யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரபாகரனை வந்து சொல்ல, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேச்சே என்னன்னு கேட்டால் சீமானுடைய அரசியல், சீமானிசம் தான். சீமான் அவர்கள் பின்பற்றக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவர் அவர் சொல்ல முன்னிறுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா பிரபாகரன். இங்கே வந்து பிரபாகரன் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்தி என்ன சீமான் அவர்கள் வந்து ஒரு ஆட்சின்றது தான் இங்கே பாருங்க. முன்னிலைப்படுத்துறது மட்டும்தான் இங்கே பிரச்சனை. இப்போ இதில் அமீருக்கு என்ன பிரச்சனைன்னு தான் கேள்வி. இப்போ பிரபாகரன் முன்னிலைப்படுத்துறது அமீருக்கு என்ன பிரச்சனை? அப்போ ameer சார்ந்து இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து திராவிடம், திராவிட கொள்கைகள், திமுக இதை சார்ந்து இருக்கிறதுனால அவருக்கு முரணா தெரியுது.
இந்த திமுகவும் திராவிடமும் விடுதலை புலிக்கு ஆதரவாக செயல்பட்ட காலகட்டமும் இருக்குதானே?
இருக்குது. ஆனால் எல்லாமே அரசியல், வாக்கு அரசியலுக்காக, உள்ளார்ந்து உள்ளன்போட கிடையாது. naam tamilar அப்படி கிடையாது. உள்ளார்ந்து பார்த்தீங்கன்னா உள்ள அன்போடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கான பரிவோடு பேசுகிறதும் சரி, ஈழ மக்களுக்காக. அதே சமயம் தமிழ் தேசிய ஆட்சி இதெல்லாம் ஏன் இன்னும் சொல்லப்போனால் ameer வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்காவது வந்து சீமான் அவர்களை தலைவர்னு சொல்லியிருக்காரா? அண்ணன் சொல்கிறது வேற. என்னைக்காவது தலைவர்னு சொல்லியிருக்காரா?
இல்லை
ஒரு கட்சி தலைவராக சொல்லியிருக்கிறாரா? அண்ணன் சீமான் சொல்கிறது வேற சார், அது அது உறவு முறை, அது வேற, சரிங்களா? அது நட்பு ரீதியாக இருக்கலாம் அது. ஆனால் என்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சியின் தலைவர் என்ற முறையில் சொல்லியிருக்கிறாரா? இப்போ நாம சொல்லுவோம், naam tamilar கட்சியோட நிறுவன தலைவர் நம்ம சொல்லுவோம். என்னைக்காவது அவர் சொல்லியிருக்கிறாரா? அப்போ தலைவராகவே இன்னும் அவங்க அங்கீகரிக்கல. இது ஒரு பக்கம் இருக்குது, சரிங்களா? அந்த இதெல்லாம் ஒரு காழ்ப்புணர்வு தான். நான் பார்க்குற பார்வைக்குன்னா ameer இப்போ வந்து எந்த பக்கம் சார்ந்து இருக்கிறாரோ அந்த பக்கம் அவருடைய செயல்பாடு இருக்குது, ஆதரவாக இருக்குது அப்படின்றது தான்.
இல்லை, இப்போ ameer அவர்கள் வந்து நேற்று பேசிய ஒரு மேடையில் என்ன பேசியிருக்காருன்னா, பிரபாகரன் ஒரு போராளி அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனா இதற்கு முன்னாடி அவர் அப்படி பேசலாம் தானே சார்? இப்போதைக்கு அவருடைய திரைப்படம் வரும்போது tamil dhesiyam பேசக்கூடியவர்கள் நாம் தமிழ் கட்சியினோ ஆதரவு வேணுங்கிறதுனால இந்த மாதிரி பேசுறாரு தான்.
இங்கே தெளிவாக ஒன்று சொல்கிறேன். இங்கே பிரபாகரன், மாவீரன் பிரபாகரன் பற்றி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருதரப்பு பேச்சு இருக்குது. சில ஆதாய வாக்கு அரசியலுக்காகவும் சில ஆதாய விரும்பிகள் பேசுறது வேற, naam tamilar வந்து பேசுறது வேற. பிரபாகரன் வந்து naam tamilar பேசுகிறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குது.
இல்ல, ameer அவர்கள் பேசக்கூடிய போக்கை கேட்கிறாங்க.
அது பல சிக்கல். எனக்கு
ameer அவர்கள் பேசக்கூடியது முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு
அதுதான் நான் சொன்னேன், ஆதாயத்துக்காக பேசுறதுன்ற நான். ameer பேசுறது ஆதாயத்துக்காக பேசுறேன், நான் நேரடியாக சொல்கிறேன். ஆனால் சீமான் பேசுறது அப்படி இல்லைன்ற நான். இவங்கெல்லாம் வந்து ஆதாய, அதனால தான் ரெண்டு பிரிவு சொல்கிறேன். அதில் நீங்கள் அமீரை கொண்டு போய் சேர்த்துருங்க. naam tamilar பேசக்கூடியது வந்து பிரபாகரன் பேசுகிறாங்க, முன்மொழிகிறாங்க, முன்னிலைப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் துணிச்சல். அதுக்காக எத்தனை வழக்குகள் அவங்க மேலே இருக்குன்ட்டு அவங்கள கேட்டால் தான் தெரியும், naam tamilar கேட்டால் தான் தெரியும். பிரபாகரன் படத்தை பயன்படுத்துறதுக்காகவே வந்து எத்தனை வந்து பிரிவுகளை இவங்க சட்டம் போட்டிருக்கலாம், சட்டத்தின் மேலே வந்து வழக்கு போட்டிருக்கலாம்.
அதெல்லாம் இருக்குது. அதனால் கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இரண்டு பெரும் தலைவர்கள், ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைவருக்கு வந்து பிரபாகரன் படத்தெல்லாம் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் சில நெருக்கடிகள் வரும்போது பின்வாங்கிட்டாங்க. ஆனால் naam tamilar அப்படி இல்லை. naam tamilar வந்து இன்றைக்கும் வந்து பிரபாகரனை முன்னிலைப்படுத்துகிறாங்க. அதனால சில சட்ட சிக்கல் வந்தாலும் அதை அனுபவிக்கிறாங்க, என்ன நெருக்கடி வந்தாலும் அதை அனுபவிக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஆதாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. பிரபாகரன் படத்தை யார் சார் பயன்படுத்தலை? ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், அவர் வந்து ஒரு பெரிய அவர் வந்து பிரபாகரன் படத்தை போட்டிருக்காரு. அது உள்ளார்ந்த அன்புக்காகலாம் கிடையாது, சரிங்களா? அங்கே ஏதோ ஒரு அரசியல் இருக்குது, அவர் லோக்கலில் ஒரு அரசியல் பண்ணுறாரு, அதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இங்கே அப்படி கிடையாது, அரசியலுக்காக இல்லை. அரசியல் கட்சியாக வளர்கிறதுக்கு முன்னாடி இருந்து இவங்க பயன்படுத்துகிறாங்க naam tamilar, நேற்று இன்றைக்கும் கிடையாது, சரிங்களா? அதனால் தமிழ் தேசியன்ற அந்த அந்த ஒரு என்ன சொன்ன அந்த கட்டமைப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பிரபாகரன் பெயரை வந்து seeman வந்து உச்சரிக்காத மேடையே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா மேடையிலும் உச்சரிப்பார் அவருடைய பேரை. இவங்க அப்படி இல்லை, சமயம் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துகிறாங்க. அதனால் அமீரை வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து இந்த லிஸ்ட்டில் கொண்டு வர முடியாது. அது போகிற போக்கில் ஆரம்ப காலத்தில் வந்து சீமானுடைய அரசியல் ஆரம்ப காலத்தில் அந்த ஒரு வழக்கு போடப்பட்டது திமுக ஆட்சியில். அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட முதல் இருக்கவர் ameer. இன்னும் கூட அந்த வழக்கு நிலுவையில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், முடிக்கல.
அந்த நட்புனால தான் இப்பயும் அவர் போயிருக்காருன்னு சொல்லுவாங்க.
நட்பு தான், அதுதான், அவ்வளோதான். அதனால் எல்லாரையும் வந்து ஒரே கட்டத்தை ஒரே லைனில் கொண்டு வர முடியாது. பிரபாகரன் வந்து பெயரை உச்சரிக்கிறாங்க இல்லை முன்மொழிகிறாங்கன்றதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீமானை வேறுபடுத்தி பாருங்கள், நாம் தமிழை வேறுபடுத்தி பாருங்கள்.
இப்போ சமீபத்துல vijay அவர்களும் seeman அவர்களும் சந்திச்சுட்டாங்க, ஒரு ஹோட்டல்ல சந்திச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க சார். தொடர்ந்து பல்வேறு ஊடகவியலாளர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க.
இல்லை இல்லை அது இல்லை, அது வந்து எப்படி சொன்னால் உங்களுக்கு சிரிப்பு வரும்.
இந்த சந்திப்பு நடந்திருக்குமா?
எனக்கு தெரிஞ்ச சோர்ஸுகள் மூலயமா நான் கேட்டபோது அந்த மாதிரி எதுவும் சந்திப்புலாம் நடக்கலை. எனக்கு தெரிஞ்ச சோர்ஸில் வந்து நான் விசாரித்த வரைக்கும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் உண்மை என்னென்னு கேட்டால், vijay அவர்கள் வந்து ஒரு சமிக்ஞை கொடுத்துருக்கிறாரு தன்னுடைய கட்சியினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும். என்னென்னு கேட்டால், ntk வந்து யாரும் வந்து சாட வேணாம், ntk நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைவரையும் வந்து பார்த்தீங்கன்னா சாட வேணாம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க இல்லையா இந்த ஊடகங்களில், அந்த மாதிரி எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு ஒரு தகவல் இருக்குது. அப்போனா vijay அவர்கள் வந்து seeman அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் கட்சி நெருங்கி வராருன்னு பொருள். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி இவங்கெல்லாம் மிதமிஞ்சி பலர் சொல்கிறது அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் வரைக்கும் நான் கேட்டிருக்கேன். ரகசிய சந்திப்புலாம் அப்படி கிடையாது.
இல்ல பேசுவதற்கு நேரம் கேட்டிருக்காங்க. vijay அவர்கள் வந்து vijay அவர்களும் seeman அவர்களும் சந்திக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா சார்?
இல்லை இல்லை, இது வந்து இந்த நகர்வை தான் வந்து அப்படி சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் சந்திக்கலாம், சந்திக்கக்கூடாதுன்னு இருக்காருன்னா அது இன்றைக்கும் நாளைக்கும் முடிவு பண்ணோன்னா சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் தான் நகர்றாரு. இப்போ வந்து நாம் தமிழர் நோக்கி நகர்வு இருக்குது இவங்களுடைய நகர்வு. அப்படி இருக்கும்போது எதிர்காலத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சந்திச்சுட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு உண்மை இல்லை, சந்திக்க போகிறாங்கன்றது வந்து உண்மை இல்லை. சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அடுத்த காலத்தில் நான் சொன்னேன், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு வந்து விஜயோட தீவிர அரசியல் இருக்கும். அப்போ அந்த சந்திப்புகள் நடக்கலாம்.
இதற்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம், vijay அவர்களும் seeman அவர்களும் சேர்ந்து பயணித்தால் எந்த மாதிரியான ஒரு அரசியல் 2026 இருக்கும்னு பேசியிருந்தோம் சார்.
இப்போ உண்மையாக இப்போ வந்து ஒரு அரசியல் வெற்றிடம் உருவாகுது, நிஜமான வெற்றிடம். ரஜினி சொல்லும் போது இருந்த அந்த வெற்றிடத்தை தாண்டி இப்போதான் உண்மையான ஒரு வெற்றிடம் கேட்டினா, இந்த எடப்பாடி அவர்கள் தலைமையில் அதிமுக வந்து தேர்தலை சந்தித்து அவங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்தில் இருந்த அந்த 35% வந்து குறைஞ்சி எத்தனை சதவீதம் எட்ட போகிறாருன்றது இருக்குது. இப்போது இந்த தேர்தல் தான் வந்து ஓபிஎஸ் இல்லாத ஒரு தேர்தல், அதாவது எடப்பாடியோடு ஓபிஎஸ் இல்லாத தேர்தல். அப்போது முழுக்க முழுக்க இபிஎஸ் தலைமையிலான அந்த அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சரிவை நோக்கி நகருது. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு இப்போ இன்னொரு தோல்வியும் இருக்குது. இதில் வாக்கு சதவீதம் குறைவாக இருக்கிறது ஒரு தோல்வி. ரெண்டாவது கேட்டிங்கன்னா, எடப்பாடியால் வந்து இந்த தேர்தலை, இந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து எதிரணியை வந்து உடைக்க முடியல. எதிரணினா திமுக இருக்க கூட்டணியை வந்து இவரால் உடைக்க முடியல, அதை முற்றிலுமாக தோற்றுட்டார். ஸோ அந்த தோல்வியும் நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ அங்கே ஒரு பெரிய வந்து ஒரு வெற்றிடம் உருவாகுது. இங்கே வந்து ஜெயலலிதா இருந்த அந்த மாஸ் லீடர்ஷிப் இருக்குது, அங்கே வந்து அது இல்லை, அதுக்கு இணையான தலைவர். இப்போ இங்கே திமுக தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் இடத்தை வந்து கிட்டத்தட்ட ஃபில் பண்ணிட்டார் ஸ்டாலின். ஏன்னா அந்த வாக்கு சதவீதம் அப்படியே நிற்குது. அதை தாண்டி இந்த தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் இல்லாத ரெண்டு தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல், இதில் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெற்றின்ற அந்த இலக்கில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, முன்னையோட ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்போது அங்கே ஃபில் பண்ணியாச்சு. இங்கே ஜெயலலிதா இடத்த ஃபில் பண்ணனா எடப்பாடி ஃபில் பண்ணலன்றது அடுத்தடுத்த தோல்வியில் தெரியுது. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லலாம் கேட்டால், இத்தனை சட்டமன்ற உறுப்பினர் வந்து 21 தேர்தலில் இத்தனை சட்டமன்ற உறுப்பினர் பெற்றிருப்பாங்க நீங்கள் கேட்பீங்க. அப்போ ஓபிஎஸ் இருக்கிறார். இப்போ ஓபிஎஸ் இல்லை, அங்கே கலைஞ்சிருக்கு. இப்போ அவர் எடப்பாடிக்கு எதிராக உள்ள வந்து பல குழப்பங்கள் நடக்குது. செங்கோட்டையன் அடுத்த தலைவர்ன்றான் பேசுகிறாங்க. ஆக மொத்தம் கேட்டால் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகுதுல்ல, அந்த வெற்றிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான ஒரு அணி வரணும் திமுக ஒரு மாற்றா. அந்த மாற்றுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சால் அந்த மாற்றா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒரு மாஸ் லீடர்ஷிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே அலைன்ஸை உடைக்க முடியுன்றதுக்கு ஜெயலலிதா உதாரணம். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா இவர் நிரூபிக்க தவறிட்டார் எடப்பாடி. அப்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக ஒரு மாற்றுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் லீடர்ஷிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா vijay இருப்பார். விஜயோட seeman இணைஞ்சாருன்னா கன்ஃபார்ம் சக்ஸஸ்.
இப்போ 2026 தேர்தலில் திமுகவோ நாம் தமிழரோ vijay அவர்கள் கட்சியோ இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சியும் தனியா போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. பிஜேபியும் சொல்லியிருக்காங்க. பிஜேபி 2024ல எந்த அளவுக்கு ஊடகங்களை வந்து பயன்படுத்துறாங்க, எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்காங்கன்னு தெரியும். ஆனா 2026ல பாஜகவோட நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கும், அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பெல்லாம் இருக்கும் வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போது இது வந்து கேட்டிங்கன்னா ஒரு பரீட்சார்த்த முறையில் இப்போ இந்த தனித்து, அதாவது தனியாக ஒரு அணி உருவாக்கி இவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நிச்சயமாக நான் சொல்கிறேன், அடுத்த சட்டமன்ற தேர்தல் 26 தேர்தலில் பாஜக இந்த நிலைப்பாடு எடுக்க மாட்டாங்க. இந்த தோல்வி வந்து அவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். இந்த மூன்றாவது அணின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Annamalai ன்ற ஒரு பிம்பத்தை நம்பியிருந்தாங்க. Annamalai யோட நிலைமை என்னன்றது நீங்கள் பார்க்கணும். இந்த தேர்தலில் அது காட்டிடும். நீங்கள் என்னதான் வாக்கு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக நீங்கள் நான் வாங்கிட்டோம்னு சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட இணைஞ்சு தான் அதை வாங்க முடிஞ்சது. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் கிடையாது, இன்னும் கூடுதலாக பல கட்சிகள் இருக்குது, சிறிய சிறிய கட்சிகள். ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இப்போ நீங்கள் தனித்து போட்டிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க பிஜேபி, அப்போ நீங்கள் சொல்லலாம் நாங்கள் இவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க கூட்டணியோடு சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாக்கு சதவீதத்தை காட்ட போகிறாங்க. அப்போ தனித்து இவங்களோட சதவீதம் எவ்வளோன்றது தெரியாமல் போயிடும். அப்போ வந்து வழக்கம் போல் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா எங்களால் தான் இந்த வெற்றின்னு கூட சொல்லுவாங்க. இது வழக்கமாக அவங்க செய்யக்கூடிய ஒரு லாபி. அப்போது இந்த இடத்துல வந்து கேட்டால் மீண்டும் தனித்து மூன்றாவது அணின்னும் போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்க கூட்டணி கட்சிகள் கூட விரும்ப மாட்டாங்க. ஏன்னா சட்டமன்றத்தை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக போகணுன்ற அந்த ஆசையில் கூட இருப்பாங்க சிறிய கட்சிகள் கூட. நான் சொல்லக்கூடிய ஜான் பாண்டியன், இன்னும் பல கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி சேர்த்தே சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது எஸ்டிபிஐ பல கட்சிகள் அப்போது இவங்க கூட்டணியில் வரக்கூடிய சொல்கிறேன். இப்போ அதிமுக கூட்டணியிலிருந்து இன்னும் இருக்கிற இந்த தேமுதிகலாம் கூட வந்து இவங்களோட சேர போகிறது கிடையாது. கண்டிப்பாக இந்த தேர்தல் முடிவு பண்ணிடும். இப்போ தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா இப்படியா அப்படியான்னு ஒரு பேசிட்டு இருந்தாங்க. அப்போ admk பக்கம் போய் நின்றுட்டாங்க. இப்போ இந்த தேர்தலில் வரக்கூடிய சதவீதத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கன்ஃபார்மானு கேட்டால் இனி பிஜேபி பக்கம் போக வேணான்ற முடிவுக்கு வந்துருவாங்க. அப்போ பிஜேபியே வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய தலைமைக்கு போகணும், ஏதேனும் ஒரு வந்து வலுவான தலைமைக்கு கூட்டணிக்கு போகணும்.
கூட்டணி
அப்போது அந்த இடத்துல வந்து தான் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இப்போ இங்கே எல்லாருமே வந்து ஜெயிக்கிற குதிரையில் பணம் கட்டுறவங்க தான்.
ஆமா,
இந்த தோல்வி இப்போ ஏன் வந்து விசிகா ஏன் அந்த பக்கம் போகல?
வெற்றி காரணம் தான்.
வெற்றி தான். இங்கே இருந்தால் 2 சீட்டாவது கன்ஃபார்ம், அங்கே போனால் அதுவும் கூட கிடைக்காம போகலாம் இல்லையா? அதனால என்ன கேட்டால் வந்து 6 சீட்டு வாங்கிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீட்டு கூட வெற்றி அடையாமல் போகிறத விட இங்கே 2 சீட்டு வாங்கிட்டு இந்த 2 வந்து வின் பண்ணலான்ற அந்த இதில் நின்றுட்டாங்க. ஏன்னா அதே அங்கே ஜெயலலிதா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு சீட்டும் கிடச்சிருக்கும், நோட்டுக்கு நோட்டும் கிடச்சிருக்கும், சரிங்களா? இப்போ அங்கே போனால் நோட்டும் சந்தேகம் தான். ஒரு வேளை நோட்டு கிடச்சாலும் சீட்டு கிடைக்காது. சீட்டு கொடுத்தா சீட்டு கொடுப்பாங்க, ஆனால் ஜெயிக்க முடியாது. அப்போ எதுக்குன்றது தான் இப்போ. அப்போ அதெல்லாம் கூட்டணி வந்து வந்து விலகலை. அதுக்கு பிறகு பல அரசியல் இடைத்தரகர்கள்லாம் வேலை செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கூட்டணி உடையாமல் பார்த்துக்கிட்டாங்க, திமுக கூட்டணி உடையாமல் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பெரிய வேலைகள் நடந்துச்சு. 2 பெரிய நிறுவனங்கள் உருவாக்கி இந்த வெற்றி எப்படி பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு இது ஐபேக் இருக்குதோ அதே மாதிரி ஒரு 2 நிறுவனங்கள் உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த சைடில் ஃபெயில். அப்போ இதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னா வந்து விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 பெரிய பலம் இருக்குது. பணம் ஒன்று பணபலம், இன்னொன்று பிரபலம். இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைனஸ் தான். தமிழ் தேசிய கட்சி seeman வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் மாஸ் என்ற அந்த பிரபலம் பணம், இது ரெண்டுமே வந்து இல்லை. அவரே ஒத்துக்கு வராது. நாம் தமிழர் சீமானே அவருக்கு தெரியும் நம்மக்கிட்ட வந்து பணம் இல்லை. இப்போ திராவிட கட்சிக்கு எதிராக வந்து பணத்தை வந்து வாரி இறைக்க முடியும்னா யார் பண்ண முடியும்? எதுக்காக பணம் இறைக்கணும்னு கூட நீங்கள் கேட்பீங்க. இங்கே அதான் நடந்துச்சு. எடப்பாடி இந்த தோல்விக்கு இப்போவே நான் சொல்லிடுறேன், எடப்பாடியோட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி தான் சந்திக்க போகிறாரு. 3 சீட்டு தான் சொல்கிறாங்க, 3 அல்லது 4க்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, 3 சீட்டு தான் சொல்கிறாங்க ஏடிஎம்கேக்கு. அப்போ பிஜேபியோட நிலைமை என்னன்னு பாருங்க. இது வந்து வரக்கூடிய தகவல் தான். எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சரிவுக்கு தோல்விக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்கும் போது கேட்டிங்கன்னா அவர் கொடுத்த ஒரே ரிப்போர்ட், அந்த ஓய்வு பெற்ற அந்த ஐஏஎஸ் கொடுத்த ஒரே ஒரு ரிப்போர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வேட்பாளருக்கு கொடுத்த பணமை வேட்பாளரே செலவு பண்ணவே இல்லை, வேட்பாளர் அந்த பணத்தை அப்படியே அமைக்கிட்டார். ஏடிஎம்கேக்கு பெரிய தோல்வி காரணம் இதுதான், வேட்பாளர் பணத்தை செலவு பண்ணவே இல்லை. எடப்பாடி அவர்களுக்கு வந்து தேர்தல் செலவுக்காக கொடுக்கப்பட்ட பணம்னு வச்சுக்கோங்களேன், வாக்காளர்களுக்கு வேண்டாம், தேர்தல் செலவு கொடுக்கணும். அது கேடருக்கு, கட்சியோட கேடருக்கு போகல, ஏடிஎம்கே இருக்கிற கேடருக்கு போகல, கேடர்லேருந்து பூத் கமிட்டிக்கு போகவே இல்லை. ஸோ பூத்தில் ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது கேட்டால் இப்போ தெளிவாக தெரிஞ்சிச்சு, இதுதான் வந்து ஏடிஎம்கேக்கு வீழ்ச்சி. இந்த சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து vijay வந்தாருனாக்கா திராவிட கட்சிகளுக்கு எதிராக வந்து பணத்தை செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு அங்கே பலம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் லீடர்ஷிப். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவர் தலைமையிலையோ அல்லது அவர்கள் வந்து vijay ஒத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா வந்து naam tamilar வந்து ஒரு சீனியர் லீடர்ன்ற அந்த அடிப்படையில் வந்து vijay இது நம்ம seeman அவர்கள் தலைமையில் கூட்டணி அமைஞ்சாலும் ஆச்சரியப்படுத்துக்கல. ஏன்னா இங்கே வந்து வெற்றி தான் முக்கியம். திராவிட கட்சிகள் இப்போ அதிமுகன்ற ஒரு பெரிய ஒரு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளுறாங்க. இப்போ இங்கே திமுக வலுவாக எதிர்க்கிறத விட பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சி வந்து அழியுது. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வராங்கன்ற. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு மாஸ் லீடர்ஷிப் வந்து இவங்க வந்து ஜெயிக்கிற குதிரைகள் தெரிஞ்சுனாக்கா கூட்டணியும் கலையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக தரப்புல இருக்க கூட்டணி கலையும். அங்கே போனால் கூடுதலாக சீட்டு கிடைக்கும், நோட்டம் கிடைக்கும்னு சொல்லி கூட போறாங்க. எல்லாமே நோட்டு வாங்குற கட்சி தானே, சீட்டு அப்புறம் இருக்கட்டும். தலைவர் போச்சு. இந்த சிறிய கட்சிகள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டா போதும். கட்சி தொண்டனை பற்றிலாம் இங்கே யாரும் கவலைப்படுறது கிடையாது. தலைவர் பொதுச் செயலர் 2 சீட்டு வாங்கிட்டு அப்புறம் மீதி நோட்டை கொடுத்துட்டாங்கன்னா போதும். அப்படி தான் இருக்குது பல கட்சிகள். குறிப்பிட்ட எந்த கட்சியும் சொல்லல, இங்கே பிஜேபி அணியில் இருக்க கட்சிகளும் அப்படி தான். ஒரு சீட்டு தானே, சௌமியா அன்புமணிக்கு ஒரு சீட்டு தானே, விசிகாவுக்கு 2 சீட்டு பிரச்சனை. இந்த முறை அவங்களுக்கு ஒரு சீட்டு பிரச்சனை. சீட்டு நோ வாங்கிட்டாங்க, ஆனால் கவனம் செலுத்துறது வெற்றியில் ஒரே ஒரு சீட்டில் தான். இவன் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கதைக்கு வந்துட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து vijay தலைமையில் ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க? நோட்டு தான் இங்கே முக்கியம். இவங்களுக்கு தேவையான சீட்டும் கொடுத்துருவாங்க. அதனால் vijay தலைமையிலான அல்லது naam tamilar seeman தலைமையிலான ஒரு கூட்டணி உருவாகுன்றது தான் என்னோட பார்வை.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.